நூறு மில்லியன் டாலர் செலவு பண்ணி டெவலப் பண்ண என்னோட தலைவர் முகத்தையும் டிவியில காட்டுறாங்க. வெறும் பத்து மில்லியன் டாலர் செலவு பண்ணி டெவலப் பண்ண தம்பி முகத்தையும் டிவியில காட்டுறாங்கன்னா,
எரியுமா எரியாதா?
சைனாக்காரனாலே வில்லங்கமான ஆளுன்னு அவன் பொருளையே யூஸ் பண்ணிக்கிட்டு அவன் பொருளையே பைக்காட் பண்ற இதே நேரத்துல, எப்படி இதே நேரத்துல சோசியல் மீடியாவை திறந்து பார்த்தாலே அவனை எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க.
金棒叮当，his don't call I。
அவன் பொருளை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன பொருள் தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க? அதுதான் DeepSeek. சரி, இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த பார்த்துட்டு வந்துடலாம். America versus China. இந்த அமெரிக்காக்காரனுக்கு அவனை பொறுத்த வரைக்கும் அவன் தான் சுப்பீரியரா இருக்கணும், மற்ற நாடெல்லாம் சொல்லிட்டு எப்பவுமே நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்படிதான் இந்த அமெரிக்கா விசஸ் சைனாங்கிற ஒரு ஹிடன் வார் வந்து ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருக்கு. எதுலன்னா டெக் வேர்ல்டுல. ஸோ நம்ம ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருப்போம், ஹுவாவேன்னு ஒரு கம்பெனி நல்லா இந்தியாவில் சக்கப்போடு போட்டுச்சு விற்பனைலாம். அப்படிப்பட்ட ஒரு பிராண்டை அமெரிக்காக்காரன் பண்ண வேலையால கூகுள் சப்போர்ட் பண்ணாமல் போனதுனால ஹுவாவேங்கிற பிராண்டே இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஒரு சில மொபைல் ஃபோன்ஸாக இருக்கட்டும் இல்லை ஆக்சசரிஸாக இருக்கட்டும் வருது, ஆனால் அந்த அளவுக்கு வந்து இல்லை. அவன் டாப் இடத்துல இருந்துகிட்டு இருந்தான், ஹுவாவே பிராண்டை அடிச்சு உட்கார வச்சுட்டானுங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பிரச்சனை சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இந்த அமெரிக்காக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம கையில் இருக்க இந்த ஏஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்த எக்காரணத்தை கொண்டு இன்னொரு நாடு வந்து கிரியேட் பண்ணிடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சைனாங்கிறவன் கிரியேட் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏஐ டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே எங்கேயுமே எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, நம்ம கையை விட்டு எங்கேயும் வெளியில போயிடக்கூடாதுன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் அவனே வச்சுக்கிட்டான். முக்கியமாக சொல்லணும்னா எந்த ஒரு ஹார்ட்வேரையும் வந்து அவன் சைனாவுக்கு கொடுக்கறது இல்லை. ஸோ இதனுடைய காரணத்தினாலதான் அங்கே ஒரு விஷயம் வந்து உருவாகுது. நீ என்னடா எனக்கு கொடுக்கறது, என்கிட்ட இருக்கிறத வச்சு நானே வந்து டெவலப் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை வச்சு மட்டுமே ChatGPT அளவுக்கு வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏஐ மாடலை வந்து டெவலப் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லாக யூடியூப்ல ஒரே பேச்சாக இருக்கு. எந்த ஹார்ட்வேரை வந்து இவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னானோ இவன் பண்ண ஏஐயால அந்த ஹார்ட்வேரை அடிச்சு ஓரமாக உட்கார வச்சுட்டாங்க. ஹார்ட்வேர் விற்பனையில டாப்ல இருந்த அவனை இப்ப பெரிய லாஸ் பண்ணி ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஏஐ டெவலப் பண்ணுனாலே பல மில்லியன் டாலர்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொண்டு போய் ஒரே இடத்துல குவிச்சுக்கிட்டு இருந்த அதே நேரத்துல அவ்வளோலாம் தேவையில்ல தம்பி, இருக்கிறத வச்சே நாங்கள் செம்மையா பண்ணுவோம் அப்படின்னு பண்ணதுதான் இந்த ஒரு செம்மையான செய்கை. சரி, இப்போ DeepSeek-ஐ பத்தி எல்லாரும் பேசுறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்க்கலாம். இங்க முக்கியமான விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னாக்கா, DeepSeek வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ். இந்த ஓப்பன் சோர்ஸா இருக்கிறதுனால ஆண்ட்ராய்டு மாதிரி நம்மளால கஸ்டமைஸ் பண்ணி நிறைய யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நமக்கு தேவைப்படுது அப்படின்னாக்கா அந்த ஓப்பன் சோர்ஸ் இருக்கக்கூடிய மொத்த டேட்டாஸையும் மொத்த கோடையும் எடுத்து நம்ம ஒரு ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கிட்டு நம்ம அதை வச்சு ஒரு புதுசான ஒரு விஷயத்த வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, ஒரு டெக்னாலஜி வந்து ஒரு க்ளோஸ்டுக்குள்ள இல்லாமல் ஒரு ஓப்பனாக இருக்கிறது மூலியமா அதை வச்சு இன்னும் டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு போகுமே தவிர ஒருத்தவங்க கையிலே மாட்டிக்காது. ஸோ அதனால தான் இப்போ இந்த சாட் ஜிபிடியை விட்டுட்டு எல்லாரும் DeepSeek தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ வெறும் ஓப்பன் சோர்ஸாக மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. ஏன்னா இந்த மொத்த ஏஐ மாடலையும் உங்களோட சிஸ்டத்திலேயே நம்ம வந்து ரன் பண்ணி பார்த்துக்க முடியும். இது வந்துட்டு அதிகப்படியான ஹார்ட்வேர் ரெக்குவயர்மெண்ட்ஸ் வந்து தேவைப்படலை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளால புதுசு புதுசாக ரகரகமாக தினுசு தினுசான விஷயங்களை வந்து இதை வச்சு நம்மளால பண்ண முடியும். ஆனாலும் இந்த சைனாக்காரனுங்க இது எப்படி சும்மா கொடுத்தாங்க அப்படின்றது தான் எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கு. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு விதத்துல இது நமக்கு தானே நல்லது, இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்க மத்தியில. ஆனால் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது வந்துட்டு மொத்தமாக வந்து சொல்றது எல்லாமே வந்து பொய், ஆஹ் இந்த DeepSeek பண்றதுக்கு வந்து இவ்வளோ கம்மியான அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஆயிருக்காது, இதை விட அதிகமாக இருக்கும், இவங்க வந்து டிரான்ஸ்பரன்சியா இல்லை, ட்ரைன் பண்றதுக்கான ஒரு காஸ்ட்டை மட்டும் தான் இவங்க வந்து எஸ்டிமேட் பண்ணி சொல்லியிருக்காங்களே தவிர ஓவராலாக ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கான டெவலப்பர்ஸோட காஸ்ட்டு, ஹார்ட்வேர்ஸோட காஸ்ட் அப்படின்னு வந்து எந்த ஒரு காஸ்ட்டையும் வந்து இவங்க எங்கேயும் வந்து ஷோ பண்ணலை, எங்கேயும் வந்து காட்டல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் இப்படியான விஷயங்களை வச்சாலும் சாட் ஜிபிடிக்கு கொடுத்த அவ்வளோ அமௌண்ட்டை விட இங்கே வந்து அவ்வளோ அமௌண்ட் போடலை அப்படிங்கிறதான் வந்து எல்லாரும் சொல்ற ஒரு கருத்தாக இருக்கு. ஸோ அப்படி இருக்குன்ற பட்சத்தில் இது வந்து நம்ம கைக்கும் ஈஸியாக கிடைக்கிறதுனால இது எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோவில் நம்ம வந்து DeepSeek வச்சியோ இல்லாட்டி வந்துட்டு ChatGPT வச்சோ எந்த ஒரு டாஸ்க் வந்து நம்ம ரன் பண்ணி பார்க்கல. ஸோ அதுக்கு மாறாக வந்து அந்த DeepSeek அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு, ஏன் இது எல்லாரும் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஓவர் வியூ மட்டும் தான் பார்த்துருக்கோமே தவிர இங்கே எதுவுமே வந்து டெப்த்தாக போய் நம்ம பார்க்கல. ஏன்னா டெப்த்தாக போய் பார்த்தோன்னா இதோட வீடியோவோட லென்த் வந்து ரொம்ப பெருசாகவும் போயிடும். அது மட்டும் இல்லாமல் டெப்த்தாக போக போக இன்னும் டெக்னிக்கலாக வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் டெப்த்தாக வேணும்னு டெக்னிக்கல் ஃபார்மில் வந்து வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி வந்து ஏஐ வந்துச்சுனாக்கா வேலை போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இங்கே ஒரு கார்டு கொடுக்குறேன், அந்த வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்துட்டு இந்த DeepSeek வச்சும் ChatGPT வச்சும் எப்படி வந்து ஒரு விஷயத்தை, அதாவது இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏஐ மாடல்ஸை வச்சு நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்க ஒர்க்கையே இன்னும் எப்படி ஆட்டோமேட் பண்ணுறது, இன்னும் எப்படி எஃபிஷியண்டாக பண்ணுறது, எவ்வளோ குயிக்காக பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சீரிஸ் வந்து நம்ம மேக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா, மிஸ் பண்ணக்கூடாதுன்னா கீப் இன் டச். ஸோ மறக்காமல் இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிடிக்கல அப்படின்னாக்கா ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் சரி பண்ணிப்பேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். So guys, this is the content. அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Meta Kural. பாய்.